வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இப்போ வந்து நான் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு ஒரு நாலு அஞ்சு நாளைக்கு முன்னாடி கூட எனக்கு ஒரு பதிவு பார்த்து எனக்கு ரொம்ப வந்து மனசு சங்கடமாக இருந்தது. ஏன் இப்படியெல்லாம் நடக்குது அப்படின்ற அளவுக்கு மனசில் வந்து ஒரு கஷ்டங்கள், ஒரு காயங்கள்னே சொல்லணும், அந்த அளவுக்கு வந்து இருந்தது. சரி, அதெல்லாம் வந்து கடந்து போகக்கூடிய தன்மை தான். ஏன்னா அதை விட மோசமான ஒரு தன்மைக்கு வந்து இப்போ நிலவரங்கள் போயிட்டு தானே இருக்குது அப்படின்ற மனநிலையில் கடந்து வந்தேன் நான். ஆனால் இப்போ இன்னைக்கு நான் பார்த்த பதிவு, நம்ம தேச மங்கையர்க்கரசி அம்மா அவங்க வந்து பேசியிருந்தாங்க. எனக்கு அவங்களுடைய சொற்பொழிவு கேட்பதற்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்களுடைய ஒரு பேச்சுக்கு ஒரு தீவிர ரசிகை அப்படின்னே நான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய தெய்வத்தினுடைய அந்த அருளை சொல்லும் தன்மை இருக்கு இல்லையா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, கிருபானந்த வாரியார் வாரியாரினுடைய ஒரு தீவிர பக்தையில் நானும் ஒரு ஆள். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய சீடராக வந்தவங்க தேச மங்கையர்க்கரசி அவங்க. அவங்களுடைய பதிவுகள் கண்ணுக்கு பட்டது, இன்னைக்கான பதிவு பட்டது. இந்த நாலு அஞ்சு நாள் முன்னாடி என்ன நான் நினச்சி கவலை யுற்றேனோ அதே விஷயத்தை இப்போ அவங்க பேசியிருந்தாங்க. அதாவது அதில் ஒரு மாற்று கருத்து மட்டும் என்ன அப்படின்னா, அவங்க பேசியிருந்ததில் அம்பாளை பொறுத்த வரைக்கும் ஆதி பராசக்தி கோடிக்கணக்கான அவதாரங்கள் வந்து இருக்குது. அதனால் ஒரு பெண் தெய்வத்திற்கு மாற்றி மாற்றி பல அவதாரங்களாக அலங்காரங்கள் புரிவது அப்படிங்கிறது சாதாரணமாக எல்லா இடத்துலையும் நடக்கிற விஷயம்தான். வாராகியை பொறுத்த வரைக்கும் வாராகிக்கு பல தோற்றங்கள், பல அலங்காரங்கள் பண்ணுது அப்படிங்கிறது ஒரு யூடியூப் சேனல் ஒரு வியாபார ரீதியாக அவங்க செஞ்ச விஷயம். எனக்கு அதுதான் பட்டது. ஏன்னா அவங்க உண்மையாகவே வியாபார ரீதிக்காகத்தான் இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்ணிட்டாங்க. நான் இது விளக்கமாக சொல்கிறேன். அதாவது வாராகிக்கு வந்து நடராஜர் அவதாரமாக வாராகியை காமிச்சது, அதாவது கொலுவில் வச்சது ஆசாட நவராத்திரி அப்போ.
சிவனின்
அது வந்து மிக தவறா தப்பான்னு யோசிக்கிறத விட, ஆதியானவர் சிவபெருமான் ஆதியானவர் அண்ட சராசரங்களை எல்லாம் கட்டி காத்து அருள் பாலிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய படைத்து அருளைக்கூடிய தன்மை சிவபெருமானுக்கு மட்டும்தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது வாராகிக்கு வந்து நடராஜரினுடைய ஒரு அலங்காரம் புரிஞ்சுது அப்படிங்கிறது சங்கடத்தை ஏற்படுத்தியது. ரொம்ப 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 சங்கடத்தை ஏற்படுத்தியது. அது மட்டும் இல்லை, நம்ம வந்து நம்ம Ungal Amma சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் போலியாக வரக்கூடிய தன்மை வந்துட்டே இருந்தது. அப்போ வந்து Ungal Amma சேனலில் தான் பல பேரை வந்து எதிர்த்தோம், பல பேரை வந்து ஆதாரத்தோடு நம்ம போட்டோம். அது வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆனால் வாராகியே வழிபடக்கூடிய தன்மை பெருகி வரக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு தவறான வரலாறுகளை கொடுப்பது அப்படிங்கிறது மனசு சங்கடத்தை கொடுத்தது. வாராகிக்கு நடராஜரினுடைய வேடம் போன், அதாவது வாராகிக்கு நடராஜரினுடைய அலங்காரம் விட்டது வந்து தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு தெய்வத்துக்கு ஒரு தெய்வத்தை அலங்காரம் தானே பண்ணியிருந்தோம், இதில் என்ன இருக்குது, வாராகியை நாங்கள் எல்லா ரூபமாகவும் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பேசினாலும் கூட அப்போ சிவனை வாராகியாக நினச்சி கும்பிட்டுக்க வேண்டியது தானே இல்லையா? அப்புறம் ஏன் நம்ம வந்து வாராகின்னு தனியாக கும்பிடணும் இல்லை? அதனால் அது மனசுக்கு அது வந்து ரொம்ப சங்கடத்தை தான் ஏற்படுத்தியது. இன்றைக்கி அவங்க பேசியிருந்த விஷயத்தில் ஏன் நான் அதை எடுத்து பேசுகிறேன் அப்படின்னா ஒன்றே ஒன்று தான். அம்பாளை பொறுத்த வரைக்கும் எத்தனை விதமான, அதாவது இப்போ வாராகிக்கு ராஜராஜேஸ்வரி அலங்காரம் பண்ணுறது தாராளமாக பண்ணலாம், காளியினுடைய அவதாரமாக பண்ணுறது வாராகியை தாராளமாக பண்ணலாம், காளிக்கு வாராகியினுடைய அவதாரம் பண்ணுறது தாராளமாக பண்ணலாம். அதனால் அம்பாளுக்கு வந்து ஒரு பெண் தெய்வத்தினுடைய அத்தனை அவதாரங்களையும் நமக்கு பிடித்தமான ஒரு அவதாரங்களை அலங்காரமாக பண்ணி வழிபாடு பண்ணுறது தப்பு இல்லை, அது எப்பவும் போல் நம்ம பண்ணுற விஷயந்தான். ஆனால் சிவபெருமானினுடைய வ வேடத்தை வந்து அலங்காரமாக வாராகிக்கு பண்ணுது அப்படிங்கிறது தப்பா தவறான்னு நான் அந்த விஷயத்துக்குள்ளே போகலன்னாலும் மனதுக்கு வந்து சங்கடமாக இருந்தது. அது வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயம், செய்யக்கூடாது. ஏன்னா சிவபெருமான் உலகானவர், இந்த உலகமானவர் சிவபெருமான். அவருக்கு கீழே தான் எல்லா தெய்வங்களுமே. சக்தி ஆதி பராசக்தி சிவனினுடைய பகுதியாக இருந்தாலும் சிவனாக மாட்டாங்க இல்லையா? அதே போல சக்தி வந்து சிவன்ல பகுதியா இருந்தாலும் சக்தி சிவனாக முடியாது இல்லையா? அதனால சக்தியினுடைய அமைப்புகள் வேறு, சிவனினுடைய அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய இடத்துல இருக்கிறது. சிவபெருமான் வந்து அவர் வேற, அவர் வந்து எல்லாமுமானவர், அவர் எல்லாத்துக்கும் மேலே. அவரை வந்து நம்ம வாராகியினுடைய அலங்காரத்தில் நடராஜராக அலங்காரம் பண்ணோம், அதுக்கு ஒரு நியாயம் சொல்லுவது அப்படிங்கிறது ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான்.
கோவமே படாமல் அன்பால் பேசக்கூடிய தேச மங்கையர்க்கரசி அவங்க வந்து கொஞ்சம் கோபமாகவே பேசியிருந்தாங்க. இந்த கோபம் எல்லோருக்குள்ளேயும் வந்துட்டு தான் இருக்கு. வாராகினுடைய வழிபாடுங்கிறது குருட்டுத்தன்மையாக இல்லாமல் நம்மளுமே வந்து வழிபடக்கூடிய பக் மக்களுமே வந்து கொஞ்சமாவது நிதானிச்சு எது தப்பு எது சரி அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வாராகி இப்போ பார்த்தீங்கன்னா வாராகி வாராகின்னே சொல்கிறோன்றதுக்காக அதை ஒரு வியாபாரத்தை நம்ம நம்மளோட வியாபாரத்தை அதை விற்றுக்கலாம், பொருளை விற்றுக்கலாம். நான் வெளிப்படையாகவே சொல்கிறேனே, நம்மகிட்ட இருக்க பொருளை விற்றுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எது மூலமாக கொண்டு போகிறோம் அப்படின்னு சொல்லி கொண்டு போகக்கூடாது. வரலாறு ரொம்ப முக்கியம் இல்லையா? ஏன்னா நம்ம என்ன சொல்கிறோமோ அதைத்தான் அடுத்து வரக்கூடிய குழந்தைகள் எல்லாம் எடுத்துப்பாங்க. அப்போ நம்ம தவறான ஒரு வரலாற்று பதிவை வந்து அடுத்து வரக்கூடியவங்களுக்கு கொடுத்துட்டு போயிடக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் ஆன்மீகத்தை வளர்க்குறோம் அப்படிங்கிற நோக்கத்தில் அதே ஆன்மீகத்தை தவறான பாதையில், தவறான ஒரு சித்தரிப்பில், தவறான ஒரு வரலாறை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினைக்க கூடாது. அது நம்மளுடைய சுயநலத்துக்காக கண்டிப்பாக வாராகி கிட்ட அந்த மாதிரி பண்ணுறதுங்கிறது தவறு.
சிவன் வந்து
பெரிய சக்தி வாராகி வந்து ஒரு படைத்தளபதி, ஜெயனாதிபதி, ஒரு உக்கிர தெய்வம்தான் வாராகி, உக்கிர தெய்வம்தான். ஆனால் அன்பானவங்க. இவங்க கிட்ட நம்ம வச்சுக்கிறதும் தப்பு தான், அவர்கிட்ட நம்ம வச்சுக்கிறதும் தப்பு தான் இல்லையா? அதற்கான பலன்கள் வந்து ஒரு நாள் நமக்கு கிடைச்சி போயிடும். தேச மங்கையர்க்கரசி அவங்க சொன்னது போல நெ நிறைய அழிவுகள் வந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து வழிபாடுகளை நம்ம பாரம்பரியமாக என்ன முறைகளில் வழிபாடு பண்ணுறோமோ அந்த வகையில் வழிபாடு பண்ணுறது தான் சிறப்பு. நம்ம நினைக்கலாம் என்ன சின்ன சின்ன விஷயங்களில் கூட இது இப்படி பண்ணுங்க அப்படி பண்ணுங்கன்னு சொல்கிறாங்கன்னு, எல்லாத்துக்கும் ஒரு காரணத்தோடு தான் நம்மளுடைய முன்னோர்கள் வழிபாடை வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை மாற்றுவது அப்படிங்கிறது மிக தவறு, அதுதான் சொல்ல முடியும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது இதையே நான் பெருசாக எடுத்துக்கல, இதை நான் வெளியில் கொண்டு வந்து பேசணும்னு தோணலை அப்படின்னா, இதை விட அதிகமாக எல்லா இடங்கள்லையுமே வாராகி வாராகி வாராகி. ஒரு மரத்தடியில் போய் பார்த்தீங்கன்னா ஒரு வராகி நாங்கள் வச்சுருக்கோம். ஒரு கோயிலில் பார்த்தீங்கன்னா அவங்க உத்தரவு இருக்கணும். வாராகிய நிறுவ ஒரு வாராகினுடைய சிலையை வச்சு வழிபாடு பண்ணணும் அப்படின்னா அம்மாவினுடைய உத்தரவு வேணும். அவங்க விருப்பப்பட்டு வந்து அந்த இடத்துல உட்கார்ந்தாதான் நம்ம வழிபாடு செய்யணும். எல்லாருமே இன்னைக்கு வாராகியை தேடு வாராகியை வழிபாடு பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு சிலையை வச்சுட்டு ஏதோ வழிபாடு பண்ணுங்க அப்படின்னு கொண்டு வர்றதுங்கிறது பாவத்தை சேர்க்கக்கூடியது.
வாங்க
அது மிகப்பெரிய பாவம். அம்மா வந்து ரொம்ப வந்து உக்கிரமானவங்க, கொஞ்சம் கோவப்பட்டுட்டாங்கன்னா அவங்களுடைய கோவத்தெல்லாம் ஒரு ஒரு கடுகளவு கூட நம்மளால தாங்கிக்க முடியாது. அதனால அம்மாவினுடைய உத்தரவின் பேர்ல தான் ஆலயம் எழும்பணும். இப்போ எங்கன பார்த்தாலுமே ஆலயம் வாராகி வாராகி வாராகி. வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு வராகி சிலையை வச்சுட்டு நாங்கள் வழிபாடு பண்ணுறோம் வாங்க அப்படின்னு சொல்கிறது. ஒரு மரத்தடியில் அப்போ அங்கேயெல்லாம் இருக்க மாட்டாங்களாமா அப்படின்னு கேட்டால் இருப்பாங்க, அம்மா இருப்பாங்க. அவங்கவுங்க குடும்பத்தில் நம்ம ஒரு விளக்கினுடைய ஒளியில பார்க்கலாம், ஒரு ஃபோட்டோவில் வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம், ஒரு சிலையே வச்சு வழிபாடு பண்ணுறோம், அது வேற.
ஆனால் நாங்கள் இருக்கிற தெய்வங்களை விட்டுட்டு இன்னொரு தெய்வமாக வாராகி தான் அப்படி நம்ம கொண்டு வர்றது அப்படிங்கிறது மிக, இப்போ ஒரு அரச மரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே விநாயகர் உட்காந்துருக்காருங்கிறது எல்லோருக்குமே தெரியும். காலங்காலமாக ஒரு அரச மரத்தை பார்த்தோம்னா விநாயகர் இருப்பார், நம்ம கும்பிடுவோம் அப்படின்னு. அதே அரச மரத்தில் இப்போ வாராகியை போய் நம்ம வச்சிடுறோம் அப்படின்னா எப்படி ஏற்றுக்க முடியும்? அந்த மாதிரி நடக்குது இப்போது. ஒரு வேப்ப மரம்னு பார்த்துட்டிங்கன்னா அம்பாள் இருப்பாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் அந்த மரத்தவே வாராகியாக உருவத்தை வரைஞ்சி அந்த மரத்தில் வாராகி இருக்காங்கன்னு சொல்லி வழிபாடு பண்ணுறது இப்படியெல்லாம் இப்போ நடந்துட்டு இருக்குது. அதனால நான் யோசிச்சது என்னென்னா, சரி வழிபடுறாங்க அவங்களுடைய நம்பிக்கை, சரி அதை வந்து நம்ம கடந்து போகணும் அப்படின்னு தான் நினச்சிருந்தேன். இன்றைக்கி வந்து என் கண்ணில் பட்ட இந்த பதிவு வந்து உண்மை நூற்றுக்கு நூறு ஒரு உண்மையான விஷயம் ஏற்படுத்தக்கூடிய விஷயம். வாராகியினுடைய வழிபாடு அப்படிங்கிறது நம் முன்னோர்கள் நமக்கு விட்டு சென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பாக்கியம். அந்த பாக்கியத்தை நம்ம வந்து தவறான நோக்கத்துக்கு போகக்கூடாது. ஏதோ எங்கன பார்த்தாலும் எங்கன எங்கன போய் நின்னாலுமே இந்த மாதிரி ஏதோ ஒரு ஒரு ஏதோ ஒரு வழிபாட்டு முறைகளை கொண்டு வந்து திணிச்சிட்டு மக்களை வந்து அழிவு பாதைக்கு கொண்டு போகிறதுங்கிறது தவறு. நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் மக்கள் நல்லா இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பை நம்ம கொடுக்கணுமே தவிர, அது இருக்கிற எல்லா சாமிகளையும் வச்சுட்டு ஏதோ அப்படி பண்ணக்கூடாது. அந்த வகையில் இன்றைக்கி சொல்கிற விஷயம் என்னென்னா, வாராகி ஒரு உண்மையான தெய்வம், கலியுகத்தில் அவதரித்து மக்களுக்கு அருள்பாலிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு நம்ம கூடவே இருக்கக்கூடிய ஒரு மனிதர், ஒரு தாய் மாதிரி, நம்மளுடைய உறவு மாதிரி அம்மா எப்போவுமே கூட இருப்பாங்க. ஆனால் தவறான ஒரு வழிபாட்டு முறைகளை பண்ணாதீங்க. தவறான ஒரு இடத்துல தவறான ஒரு செயல்களை நீங்களும் மனதுக்குள்ளே எடுத்துக்கிட்டு அதன்படி நீங்கள் ப ஒரு பயன்பாட்டுக்கு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் இன்றைக்கி வந்து அம்மாவுக்கு நடராஜர் அலங்காரம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக நாளைக்கு நம்ம எல்லாருமே அதை ஃபாலோ பண்ணக்கூடிய தன்மை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக யாரோ சில பேரினுடைய மனதிலேயாவது இது தவறு அப்படிங்கக்கூடிய ஒரு சொல் போய் சேரணும். அம்பாளுக்கு வந்து அது அது என்ன முறை அப்படின்னு எனக்கே தெரியல. இப்போ அம்மா இருக்காங்க, கருப்பசாமி வேஷம் போட்டுடலாமா, ஐயனார் வேஷம் போட்டுடலாமா? இப்போ பராசக்தியே இருக்காங்க, அவங்களுக்கு ஐயனார் வேஷம் போட்டுடலாமா, கருப்பசாமி வேஷம் போடலாமா, சிவன் வேஷம் போடலாமா? அது என்னது இது? அது அந்த தெய்வம் இருக்காங்க. இப்போ ஒரு பெண் தெய்வம் அப்படின்னா அந்த பெண் தெய்வத்துக்கு தகுந்த வேடங்கள் எத்தனையோ அவதாரங்கள் இருக்குது. அத்தனை அலங்காரங்களும் பண்ணுறதுக்கு டைம் இருக்கா என்ன? இல்லையா? அதில் ஏதோ ஒன்று நம்மளுக்கு பிடித்த மாதிரி ஒரு ஒம்பது அவதாரங்கள் எடுத்து அவங்களுக்கு வே அந்த அலங்காரத்தில் நம்ம வந்து பூஜை செய்யலாம். விருப்பப்பட்ட நான் இதை செய்கிறேன் அப்படிங்கிறதுக்கு இது சரியான விஷயம் கிடையாது. இன்றைக்கி இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.